வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அன்பானவர்களே, நாம் இந்த அமர்வில் யோக நெறிகள் பற்றி சிந்திக்க இருக்கிறோம். யோகானா இணைதல், சரிங்களா? எதோடு எதை இணைத்தல்? மனதை இறைநிலையோடு இணைத்தல், அது சிற்றறிவை பேரறிவோடு இணைத்தல். ஏன் இணைக்கணும்? அப்பதான் இயற்கையை பற்றிய முழுமையான அறிவு வரும். அறிவு முழுமைன்னு சொன்னோம். இந்த உடல்நலம் காக்கணும், பொருள் ஈட்டணும், உறவு ஈட்டணும். உடல்நலம் காத்து பொருளையும் மக்கள் உறவையும் ஈட்டி உலக இன்பங்களை அளவோடு அனுபவித்து, மாதிரி சொல்லுவாங்க, உலக இன்பங்களிலே அளவு கிட்டும், மன நிறைவு பெறணும். அதுக்கான அறிவு வேணும். அந்த அறிவு எங்கிருந்து பெற முடியும்? இறைநிலையிலிருந்து தான் பெற முடியும். நம்ம முன்னோர்கள் கண்டுபிடித்தாங்க மனித உலக வாழ்க்கை துன்பங்களை பற்றி ஆராய்ந்தவர்கள். எல்லாரும் துன்பம் இல்லாமல் இன்பமாக வாழ விரும்புகிறோம். அப்ப அந்த அறிவுல உயர்ந்த ஞானிகள் ஒவ்வொருவரும் இறைநிலையை உணரணும் அப்படின்னு கண்டுபிடித்தாங்க. ஆனா இது எல்லாராலும் அந்த நிலையை அடைய முடியாது. இறை உணர்வு பெறணும்னா குழந்தைகளால இது முடியவே முடியாதுன்னு கண்டுபிடிச்சாங்க. ஏன்னா தவம் பண்ணணுமே, சிந்திக்கணுமே, இறைநிலையை சிந்திச்சுதான் உணரணும். இப்ப மூளை 14 வயசுலதான் கட்டி பிடிக்குது. அப்ப அது வரைக்கும் அவங்களுக்கு நல்லது கெட்டது தெரியாது. அவங்களுடைய செயல்கள் இயற்கை நீதிக்கு முரணா போயிட்டுன்னா துன்பம் வரும். அப்ப அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அந்த இறைவனே வந்து அந்த குழந்தைகளுக்கு நீங்க கடைபிடிக்க வேண்டிய நெறிகள் என்ன அப்படின்னு அவங்க சொன்னதாகவும், அதுக்கு சில கதைகள்லாம் எழுதி புராணங்கள் எழுதி, இப்போ பைபிள்ல இருக்கு. யாரு வந்து சொன்னா? ஜீசஸ் வந்து நபிகள் வந்து சொல்லியிருக்கிறார், மனிதன் வாழ வேண்டிய முறை, இறை உணர்வு பெற முடியாதவர்கள். அது ஒண்ணு குழந்தைகள், இன்னொன்னு தவம் செய்ய முடியாதவர்கள். முற்காலத்துல பெண்கள் 50 வயசு வரையில தவம் பண்ண முடியாது. பிரம்மச்சரியமும் கடைபிடிச்சா கூட, ஆண்கள் பிரம்மச்சரியம் கடைபிடிச்சா தவம் பண்ணலாம். இப்ப முற்காலத்துல யாரு தவம் பண்ண முடிஞ்சது? பிரம்மச்சரியம் கடைபிடித்த ஆண்கள் மட்டுமே.
அப்ப யார்? எங்கேயோ ஒரு சிலர், மற்றவங்க எல்லாம் அப்ப அறநெறிகளை கடைபிடிச்சு வாழணும். இந்த அறநெறி யாரு சொல்லுவா? இந்த இறை உணர்வு பெற்றவர், அவங்கதான் வழிகாட்டுதல் குரு. அப்ப அவங்க சில கதைகள் மூலமா எழுதி வந்தாங்க இறைவனை பற்றிய கதைகள். அது நம்ம வேதங்கள்ல இருக்கு. வேதங்கள்ல கதைன்னு சொன்னா அது உண்மையை சொன்னாங்க. இப்ப இருக்கு எதுவும் சாம அதர்வன வேதம் இருக்குது, உபனிஷத்துக்கள் இருக்கு. அதுல இப்ப நம்ம இவ்வளவு நேரம் பேசுறோம் பாருங்க, இந்த சுத்தவெளி பிரம்மம், அது பிரணவ சுரூபம் ஞான சுரூபம் எல்லாம் சொல்லி அதுதான் பஞ்சபூதங்களாகி அதுதான் மனிதனாகி இருக்கிறதுங்கிறதெல்லாம் அங்க எல்லாம் தெளிவா சொல்றாங்க. நீ வாழ வேண்டிய முறையும் சொல்லியிருக்கு. நீ உன்னுடைய உடல்நலம் காத்து நட்பு நலம் பேணி தேவையான பொருளை ஈட்டி நீ உலக இன்பங்களை அனுபவிக்கணும், பிறருக்கு உதவணும். இது வேதங்கள் உபனிஷத்துகள்ல சொல்லியாச்சு. ஆனா இது குழந்தைகளுக்கு தெரியுமா? தவம் செய்ய முடியாதவங்களுக்கு முடியுமா? அவங்களுக்காக ஏற்படுத்தப்பட்டதுதாங்க பக்தி யோகம். வேற ஒண்ணும் கிடையாது. கடவுளை நம்பு. பக்தின்னா பய பக்தின்னு அர்த்தம். விளங்கிக் கொள்ளாமல் சொன்னதை அப்படியே கேட்டு நம்பு, மூட நம்பிக்கை அப்படின்னு. குழந்தை கேட்குது, ஒரு 5 வயசு குழந்தை அம்மா கிட்ட கேட்குது. எல்லாரையும் தாத்தா, அங்கிள், சித்தப்பா, பெரியப்பா, அண்ணான்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவுடைய கணவரை மட்டும் என்னன்னு சொல்லணும், அப்பான்னு. இவர் ஏன் உனக்கு எனக்கு அப்பான்னு கேட்டா இவரை மட்டும் ஏன் அப்பான்னு சொல்லணும், இவர் ஏன் வீட்டுல இருக்கிறாரு நம்ம வீட்லயே அப்படின்னு கேட்டா தாய் என்ன சொல்லுவா? இவர் தான் உனக்கு அப்பா. அப்பான்னா என்ன சொல்ல முடியும்? அப்பான்னா அப்பா, அவர் தான் இருப்பார், உனக்கு அவர் தான் அப்பா. புரியாது. அதே குழந்தை ஒரு 14 வயசு ஆற போகுது, அது தெரிஞ்சிருமில்ல, அப்பா அம்மாவுடைய கருவுல இருந்தா நம்ம பிறந்திருக்கிறோம், அதனால இவர் தான் எனக்கு அப்பா, ஒரு கருவுல இருந்து நான் வந்திருக்கிறேன். புரியுது? இது தெளிந்த நம்பிக்கை. அப்ப அதுக்கு முன்னாடி மூட நம்பிக்கை தான் பக்தி, வேற ஒண்ணும் கிடையாது. அப்போ கடவுளை எப்படி வேணாலும் நம்பலாம், அல்லான்னு நம்பலாம், பிதான்னு நம்பலாம், இயேசுன்னு நம்பலாம். இங்க நம்ம நிறைய கதைகள் எழுதி வச்சிருக்கோம். சைவ சமயத்துல, இந்து மதத்துல பாத்தீங்கன்னா முதல்ல இயற்கையை சொன்னாங்க.
இல்ல இன்னும் வாயு, இந்திரன், அக்னி, பிரஜாபதி இப்படிலாம் சொல்லி வச்சாங்க. இயற்கையை தான் கடவுள்னு சொன்னாங்க. பின்னாடிதான் அதுக்கு கதைகள்லாம் வந்தது. சிவன், சிவபெருமான், அது லிங்கம், அரூபம், அதுதான் மனித உருவம் வந்தது. அதான் நடராஜர் சிதம்பரத்துல வச்சிருக்கிறாங்க. மூலவர் இருள், உற்சவர் நடராஜர். அது அருவம், இது உருவம். இறுதியாக வந்த உருவம் மனிதன். இயற்கை என்னும் நந்தவனத்தில் இறுதியாக பூத்த மலர் மனிதன் சொல்லுவார். தெய்வம் மானுஷ ரூபேனன்னு சொல்லுவாங்க. இது மாதிரி இந்த தத்துவத்தெல்லாம் வச்சுக்கிட்டு தான் சைவ சமயத்துல என்ன பண்ணாங்க, அது லிங்கம்னு சொல்லி, அது ஆண் பெண்ணுன்னு சொல்லி, பார்வதின்னு சொல்லி, அப்புறம் விநாயகர், சுப்பிரமணியர் இப்படி வச்சு, அப்புறம் அவர் நிறைய அவதாரங்கள், நல்லவர்களை காப்பதற்கு, தீயவர்களை அழிப்பதற்கு உபதேசங்கள் பண்றாங்க. இதே மாதிரி அம்மன் பல அவதாரம், சுவாமி பல அவதாரம், அப்போ விநாயகர் சுப்பிரமணியர்லாம் சிவனுடைய அவதாரம் தானே, சிவசக்தியினுடைய அவதாரம்னு வைங்களேன். இப்படி வந்தது நிறைய. மண்டன், முண்டன், மாடன், அது இதுன்னு நிறைய கதைகள் பார்த்தீங்கன்னா சிவனே பல அவதாரங்களை எடுத்ததாக புராணங்கள் சொல்லுவோம். அது நான் வந்து இந்து அறநிலையத்துறையில பணியாற்றி இருக்கிறேன். இந்து கோயில்கள்ல பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கோயிலுக்கும் ஒவ்வொரு தல புராணங்கள் இருக்கும். எதையோ சொல்லுவாங்க. சிவபெருமான் அப்படி வந்தார், இப்படி வந்தார், அவனுக்கு இதை செஞ்சார், இவனுக்கு இதை செஞ்சார், நல்லவர்களை காத்தார், தீயவர்களை அழித்தார், இது கதை. அதே மாதிரி வைஷ்ணவத்துல அவங்க என்ன பண்ணாங்கன்னா, அந்த சுத்தவெளி கருப்பு தான், அதை வச்சு கருத்த உருவத்தை போட்டு அதுல எழுத்து பெற்று சுழண்டது இல்லையா விண், அது சக்கரம். அப்ப சுழண்டா ஓசை வரும் அல்லவா? தண்ணியில ஒரு பந்தை சுத்தி விடுங்க, தண்ணியில உரசும் போது சத்தம் வரும், சத்தம் வரும். அத மாதிரி சுத்த வெளியில டார்க்னஸ்ல விண் சுழலுது, அப்போ ஒரு ஓசை வரும், உம்முன்னு வரும். அதான் பிரணவ ஒலி. ஏன்னா காந்தம், காந்தத்தினால சுழலுது, அது பிரணவ ஓசை சொன்னாங்க, பிரணவ ஒலி. அப்போ அந்த ஒலியை எப்படி காமிக்கிறது? சக்கரத்துக்கு சுழற்சிக்கு சக்கரத்தை போடும், ஓசுக்கு சங்கு, ஓசைக்கு சங்கம் போடும். ஒரு கையில சக்கரம், ஒரு கையில சங்கு, கருத்த உருவம். அவருக்கு என்ன பேரு? மகா. மகான பெரிய, விஷ்ணுன்னா வியாபித்திருப்பது.
அந்த கருத்துல போட்டாங்க இல்ல, அது சொன்னாங்க. அப்புறம் அவர் தான் என்னவாயிட்டாராமா, பல அவதாரங்களை எடுத்து மனிதனாக வந்திருக்கிறார் அப்படின்னு தான் பச்ச அவதாரம், கூர்ம அவதாரம், வராக அவதாரம் எல்லாம் சொன்னாங்க. இதுல பல வேறு சில பல அவதாரங்கள், நல்லவரை காப்பதற்கு, தீயவர்களை அழிப்பதற்கு இப்படி வந்து அப்புறம் அதுல இவங்க வேற கதைகள்லாம் எழுத ஆரம்பிச்சாங்க. இது வேற கடவுள், அது வேற கடவுள்னு வந்து ரெண்டு பேருக்கும் சண்டை சச்சரவு வந்து அப்புறம் சமாதானப்படுத்துறாங்க. இல்லப்பா அவங்க ரெண்டு பேரும் மாமா மச்சான், இந்த மகாவிஷ்ணுடைய சகோதரி தான் சிவபெருமானுடைய சம்சாரம், இவர் பொண்ணு கொடுத்தவர், அவர் பொண்ணு எடுத்தவர், ஓ அப்படின்னா மாமான்னுட்டார் ரெண்டு பேரும். இப்ப ஐயங்காரும் ஐயரும் மாமானே ஆகிப்போச்சு. ஆனா பொண்ணு கொடுக்க மாட்டாங்க. இப்படியெல்லாம் வந்து கடைசியில வைஷ்ணவர்கள் சைவர்களை கண்டா பிடிக்கல, சைவர்களுக்கு வைஷ்ணவர்கள் கண்டா பிடிக்கல, ரெண்டு சண்டை. அது ரொம்ப கொடுமையெல்லாம் நடந்துருது. வைஷ்ணவர்கள் ரொம்ப ஆர்த்தடாக்ஸ். ஒரு சைவ சமயத்தான பார்த்து அவன் சிவசிவான்னு சொன்னது காதுல விழுந்தா அந்த வைஷ்ணவ அரசன் வந்து காதுல ஈயத்தை காட்சி வச்சிருவான். அதுக்காக வேண்டி காதுல மணியை தொங்க விட்டுருப்பாங்களாம் வைஷ்ணவர்கள். ஒரு சிவனடியார் பட்டை போட்டுட்டு வந்தாருன்னா பக்கத்துல வந்தோடனே ஒரு தலையை இப்படி ஆட்டிடுவாராம், கிணு கிணு கிணுன்னு ஆடிடுவான். இல்லைன்னா அரசன் காதுல ஈயத்தை காட்சி ஊற்றிடுவான். இப்படியெல்லாம் நடந்துருந்தது. அப்பதான் பார்த்தாங்க, அவர் தங்கச்சி தான் இவரு கல்யாணம் பண்ணிருன்னு சொன்னாலும் ஏத்துக்கிற மாதிரி இல்லை. அதுக்கப்புறம் வேற ஒண்ண கண்டுபிடிச்ச ஒரு கதை, ஏதோ ஒரு அரக்கன் காட்டுல தவம் இருந்தான், சிவபெருமான் வந்தாரு, வரம் கேட்டான், வரம் கொடுத்தாரு. யாரு தலையில கை வைக்கிறானோ தலையில தலை நொறுங்கணும்னா கொடுத்தா இவன் தலையில கை வைக்க போனான் அவர் தலையில. உடனே இவர் காப்பாத்துறது யாரை கூப்பிட்டாரா? மச்சானை கூப்பிட்டாரா? சிவபெருமான் மகாவிஷ்ணுவை கூப்பிட்டாரா? உடனே அவரு ஓடி வந்துட்டார். வந்து என்ன பண்ணாரு, மோகினி வேகத்துல வந்து டான்ஸ் ஆடி அந்த அசுரன் தாந்தனையில கையை வச்சு அவன் செத்துக்கிட்டான். அந்த மோகினி மேல சிவபெருமானுக்கு ஏதோ ஆசை வந்ததாலோ அதுல பிறந்ததுதான் ஹரிகர புத்திரன் சொல்லி அப்படியாவது சமாதானப்படுத்தி இல்லாமான்னு பார்த்தாங்க. இன்னே வரைக்கும் சமாதானம் வரல. பக்தி யோகத்தை பாருங்க. சிவன் பெருமாள் கோயிலுக்குள்ள, பெருமாள் கோயில்ல சிவன் கோயில் இருக்காது, சிவன் கோயில்ல பெருமாள் கோயில். அப்படியாவது கெட்டி வச்சு பார்த்தாங்க, இன்னும் பிரச்சனை தான் இருக்கு. நல்லா கவனிங்க. பக்தி மார்க்கம் எதுக்கு வந்தது? ஏன்னா பக்தி மதத்துல கிறிஸ்தவர்களுக்குள்ள பாருங்க எத்தனை பிரிவு.
அது அந்த ரெண்டுமா இன்னும் இன்னும் நிறைய இருக்கும். வடகலை, அப்புறம் ஐயங்காரு, ராவு, எத்தனை ரெண்டு உள்ள போய் பாருங்க. இஸ்லாத்துல எத்தனை பிரிவு புரியுதுங்களா?
அருங்கோத்துறையில இருக்கிறீங்க. இந்த மாதிரி ரிசர்ச் பண்ணும்போது உங்களுக்கு அங்க ஏதோ பிரச்சனை இருக்கா?
ஒரு பிரச்சனையும் வரல. அவங்க வேதத்துல தானே எடுத்து காமிக்கிறேன். உன் பகவத்கீதையை பாரு, உபனிஷத்தை பாரு, உன் வேதத்தை பாருன்னு தானே எடுத்து காமிப்பேன். நானா சொல்றேன், என்ன ஒண்ணும் பண்ணல, பீஸ்ஃபுல்லி ரிட்டையர்டு. புரியுதுங்களா? அது மட்டும் இல்ல, திருவண்ணாமலையில 93ல போறேன், மினிஸ்டர் வேற வந்திருக்கிறார். திருவண்ணாமலை தீபம். இப்ப தீபத்துக்கு அங்க உட்கார்ந்து இருக்கிறோம். அதிகாலையில பரணி தீபம், 6 மணிக்கு கார்த்திகை ஜோதி. தூத்துக்குடி முருகதாஸ் பாடிக்கிட்டு இருக்காரு. அமைச்சர் வந்தாச்சு, மேடையில உட்கார்ந்து இருக்கோம். நான் அப்ப அந்த மாவட்டத்துல வேலை பார்க்கிறேன். அமைச்சர் கூட உட்கார்ந்து இருக்கிறேன். அமைச்சர் எனக்கு கொஞ்சம் உறவினர் கூட. அப்போ அந்த கோயில்ல இருந்து பிரதான குருக்கள் எல்லாம் வந்து அமைச்சர்கிட்ட சொல்றார், என்ன நடக்க போகுது, நீங்க என்ன செய்யணும்னு சொல்றார். அமைச்சர் கேட்டுட்டே இருந்தார், நானும் கேட்டுக்கிட்டேன். எனக்கு அப்பெல்லாம் ஒன்றும் தெரியல, அந்த டிபார்ட்மெண்ட் தான் இருக்கிறேன், நான் மனவளத்தில் இருக்கிறேன், நான் ஆராய்ச்சியோட இருக்கிறேன். இப்போ அவர் சொன்னாரு, 6 மணிக்கு அர்த்தநாரீஸ்வரர் வருவார், அப்போ இங்க ஒரு தீபம் ஏற்றுவோம், வச்சு குலுக்குவாங்க, அப்புறம் தீபம் வரும், பஞ்சமூர்த்திகள் வந்து நிற்பாங்க. அப்ப 6 மணிக்கு லைட் எல்லாம் ஆன் பண்ணிடுவோம், பட்டாசெல்லாம் வான வேடிக்கையெல்லாம் இருக்கும், மலையில தீபம் ஏற்றுவோம், இங்கேயும் தீபம் ஏற்றுவோம். நீங்க ரெண்டையும் ஒரே நேரத்துல பார்க்கணும், முக்தி கிடைக்கும்ட்டு போயிட்டாரு. நிகழ்ச்சி நடந்தது. நான் அமைச்சர் பக்கத்துல உட்கார்ந்து இருக்கிறேன். இங்கேயும் தீபம் ஏற்றியாச்சு, அங்கேயும் ஏற்றியாச்சு. அமைச்சருக்கு ரொம்ப பக்தி, இங்கேயும் பார்க்கிறாரு, அங்கேயும் பார்க்கிறாரு, அங்கேயும் பார்க்கிறாரு, இங்கேயும் பார்க்கிறாரு. பார்த்துட்டு என்கிட்ட கேட்டார், ரெண்டும் ஒரே நேரத்துல பார்க்க சொன்னாரு, முடியலையே. அப்போ உங்களுக்கு முக்தி கிடைக்காதுன்னு இதோட முடிஞ்சது. போயிட்டாரு. நான் அன்னைக்கு நைட் அங்க தங்கிட்டேன். தங்கி எனக்கு ஒரே யோசனை, 2 மணி இருக்கும் தூங்கிட்டேன். அது தவிர தூக்கம் வரல. கனவு மாதிரி ஒரு இது வருது எனக்கு, சில தத்துவங்கள். என்னன்னா, பரணி தீபத்துல என்ன பண்றாங்க, 3:30 மணிக்கு அருணாச்சலேஸ்வரருக்கு அபிஷேகம் பண்ணி ஒரு தீபத்தை எடுத்துக்கிட்டு வராங்க. நந்தி பக்கத்துல ஒரு கூடையில 5 தீபம் இருக்கும். அந்த 5ஐயும் ஏற்றுகிறார்கள். அதன் பிறகு ஒவ்வொரு சந்நிதியிலையும் தீபம் இருக்கு. எல்லாம் ஏத்துனாங்க, எல்லாரும் பார்த்தாங்க. இது பரணி தீபம் முடிஞ்சது. மாலையில தான் பஞ்சமூர்த்திகளை கொண்டு நிறுத்தி, பஞ்சமூர்த்தி யாரெல்லாம்? சிவன், பார்வதி, விநாயகர், சுப்பிரமணியர், சண்டிகேஸ்வரர், அர்த்தநாரீஸ்வரர் அங்கிருந்து எடுத்துக்கிட்டு வர்றாங்க. வந்து அப்படியே குலுக்குறாங்க. குலுக்கும் போது இங்க இந்த அங்க ஒரு பெரிய சட்டி இருக்கு இல்லைங்களா, இந்த அஞ்சும் ஒன்னும் ஆகுதாம். ஒன்றே ஐந்தாகி ஐந்தே பலவாகி, அந்த பல பலவும் பஞ்சமூர்த்திகளுக்குள் அடக்கம். அந்த பஞ்சபூதத்தில் அர்த்தநாரீஸ்வரர்னா காந்தம். காந்தம் அழுத்தம் பெறும்போது அழுத்தம் ஒலி ஒளி சுவை வாசனை விளைவை கொடுத்து மீண்டும் ஏகனாகிவிட்டது, சுத்த வெளி ஆகிவிட்டது அப்படிங்கிற தத்துவத்தை சொல்றாங்க. இந்த உண்மையை புரிந்து கொண்டால் அறிவு முழுமை, முக்தி. இதுதான் திருவண்ணாமலையை நினைக்க முக்தி. எனக்கு 3 மணிக்கு 3:15 மணி அப்படியே கனவு மாதிரி வந்ததுன்னா புரிஞ்சு போயிடலாம். அதுக்கப்புறம் தூக்கமே வரல. காலையில இருந்து நான் அங்க ஆடிட்டு நடந்துட்டு இருக்கு திருவண்ணாமலை கோவில்ல. காலையில எப்பவும் 10 மணிக்கு போறவன் அன்னைக்கு ஏழியரா போயிட்டேன். போயிட்டு அந்த மினிஸ்டர்கிட்ட பேசினார்ல வந்து குருக்கள் ஆபீஸில் ஒரு மேனேஜரை கூப்பிட்டு அந்த குருக்கள் வந்தாருன்னா கொஞ்சம் வர சொல்லுங்கப்பா. வரும்போது குருக்கள் வந்தார். அந்த குருக்கள் உட்காருங்க, இந்த ஒரு விஷயம் கேட்கணும், அதுக்காக தான் கூப்பிட்டேன். நீங்க சொன்னீங்க, எனக்கு சரியா புரியல, எதுக்காக அப்படி பண்ணணும்னு சொல்றீங்க? ஏன் பஞ்சமூர்த்திகளை வச்சீங்க, ஏன் 5 விளக்கு வச்சீங்க, ஏன் பல பலவா ஏற்றுனீங்க கேட்டேன். அவரு ரொம்ப சொன்னார், பஞ்சபூத தத்துவம் ஏதோ சொன்னாரு. இது ஒரு ஐதீகம்ங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. ஐதீகம்னா தொண்டு தொட்டு வர்ற ஒரு பழக்கம்ன்ற மாதிரி சொல்லிட்டாரு. ரொம்ப டீட்டெயிலா அவர் எனக்கு சொல்லலை. ஒருவேளை எனக்கு புரியாதுன்னு சொல்லலையோ, எனக்கு அது தெரியாது. அப்ப நான் சொன்னேன், என் அறிவுக்கு எட்டியதை நான் சொல்றேன் குருக்கள், ஏன்னா நீங்க வேதம் எல்லாம் படிச்சிருக்கீங்க, எனக்கு தெரியாது, அது கொஞ்சம் சரியா இருக்குதான்னு பார்த்து சொல்லுங்கன்னு சொல்லிட்டு சொன்னேன். ஏகன் அநேகன் ஆனான், இறைவன் அரூபம் ஒன்று.
ஒன்றுதான் ஐந்தாக மாறியது. ஆதி எனும் பரம்பொருள் மெய் எழுச்சி பெற்று அணுவென்ற உயிராகி அணுக்கள் கூடி பஞ்சபூதங்களாகி அவை இணைந்து பேதித்த அந்த கோடிகள் ஆயிற்று. இந்த அடிப்படையில தான் நீங்க கோயில்ல பூஜை பண்றீங்க. முதல்ல ஒரு திரி, 2 திரி, 3 திரி, 4 திரி, 5 திரி, 6 திரி வைக்க மாட்டீங்க. அதுக்கப்புறம் அடுக்கு தீபம் காமிப்பீங்க. அதுக்கப்புறம் கும்பம் காமிப்பீங்க. சரிதானா? ஒன்றே ஐந்தாகி ஐந்தும் பலவாகி மீண்டும் ஒன்றாகி விட்டது. இதான் உங்க தீபாராதனை. இதை விளக்குறது தான் இங்க பண்ணிருக்கிறீங்க பரணி தீபத்துல. மாலையில இந்த பிரபஞ்சமே பஞ்சபூதங்களுக்குள் அடக்கம். பஞ்சமூர்த்திகளை நிறுத்தினீங்க. பஞ்சமூர்த்திகளிலும் காந்தம் தான் அழுத்தம், ஒலி, ஒளி, சுவை, வாசனைங்கிற விளைவை கொடுத்து மீண்டும் ஒன்றாகிவிட்டது. அதுக்கு தான் ஒரு விளக்கு ஏற்றுறீங்க. மலையிலையும் ஏற்றுறீங்க, இங்கேயும் ஏற்றுறீங்க. மலையில ஏற்றுறது வெளியில இருந்து பார்க்கறதுக்கு மட்டுமல்ல, கார்த்திகை மாசம் புயல் வீசுமா. அப்போ மலையில தீபம் வச்சுட்டீங்கன்னா அட்மாஸ்பியர் மேல சூடு அதிகமாகி புயல் தரையை தாக்காது, புயல் அப்படியே மேல போயிடுமா. அதுக்காக தான் கார்த்திகை மாசம் கோயில்கள்ல எல்லாம் தீபம் ஏற்றணும். கம்பம் தீப ஸ்தம்பம் வச்சு. கோயில் தான் ஒரு ஊர்ல உயரமா இருக்கும். கோயிலை விட உயரமா யாரும் வீடு கட்டக்கூடாது. இதெல்லாம் சொன்னா பாருங்க, அப்படியே குருக்களுக்கு சந்தோஷமாயி அவர் முகத்துல ஒரு மலர்ச்சி. ரொம்ப பாராட்டினார். ரொம்ப சந்தோஷங்க ஐயா, நீங்க சொல்றதெல்லாம் உண்மை அப்படின்னு சொல்லிட்டாரு. இவரு போய் மற்ற குருக்கள் எல்லாம் சொல்லிட்டார், இந்த மாதிரி நம்ம ஆடிட் ஆபீசர் வந்து இவ்வளவு விவரமெல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்கிறாரு அப்படின்னு. அதுக்கப்புறம் ஒரு 5 நாள் நாங்க கேம்ப், எல்லா குருக்களுக்கும் என்ன தெரிஞ்சு போச்சு. எனக்கு ரொம்ப மரியாதையா வச்சிருந்தாங்க. நீங்க கேட்டதுக்காக சொல்றேன், ரொம்ப மதிப்பு. அதுக்கப்புறம் நான் எப்ப போனாலும் என்னை மறக்கவே மாட்டேன். அந்த தத்துவத்தை மகரிஷி கிட்ட வந்து சொன்னேன். சாமிஜி, நான் இப்படி ஒரு விளக்கம் சொன்னேன், இப்படி ஒரு நிகழ்ச்சி நடந்ததுன்னு, ரொம்ப நல்லது, இதை நல்லா சொல்லுங்க. புரியுதா? இப்போ கோயில்கள்ல இருக்கிற சாஸ்திரங்கள் எல்லாமே உண்மை, நமக்கு புரியல. அத அவங்க பின்னால வந்தவங்க அவங்களுக்கு தகுந்தாப்புல சில கதைகளை சொல்லி வச்சு, இப்ப காக்கா நரி கதை இருக்குது, இது உண்மையா? பாட்டி வடை சுட்டாளா, காக்கா தூக்கிட்டு போச்சா, நரி வந்து காக்கா காக்கா நீ ரொம்ப அழகா இருக்கிற ஒரு பாட்டு பாடுன்னு சொல்லிட்டா.
இது கதை, உண்மையை சொல்றதுக்கு நாம கதையை புடிச்சுக்கிட்டோம். இதெல்லாம் ஒண்ணும் கிடையவே கிடையாது. அதனால இதெல்லாம் நல்லா ஆராய்ந்து பார்த்தீங்கன்னா பக்தி யோகம்னா என்னன்னு தெரியும். ஆனா இந்த பக்தன் எப்படி இருக்கணும் பாருங்க. இங்க அன்பு வரணும்னு சொன்னோம்ல, அங்க சொல்லியிருக்கு, நாம் எல்லோரும் இறைவனின் பிள்ளைகள், அப்படித்தானே? சரி, நம்ம எல்லோரும் அல்லாவின் பிள்ளைகள் அப்படின்னா இஸ்லாமியர்கள் மட்டும்தானே அல்லாவின் பிள்ளைகள்னு ஒத்துக்குவாங்க. கிறிஸ்தவர்கள் நாங்கள் இயேசுவின் பிள்ளைகள். அப்ப ரெண்டு கடவுளாகி போச்சு இல்ல? எப்படி அன்பு வரும்? இந்துக்கள் நாங்க எல்லாம் பிரம்மாவுடைய பிள்ளைகள் அல்லது சிவனுடைய பிள்ளைகள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறோம். நாங்க சிவ கோத்திரம், நாங்க வைஷ்ணவ கோத்திரம். என்ன ஒத்துமை வரும்? அந்த காலத்துல சொல்லி வச்சாங்க. நம்ம நாட்டை பொறுத்தவரையில இஸ்லாமும் கிறிஸ்தவமும் வர்றதுக்கு முன்னாடி இந்த மக்கள் எல்லாம் ஒத்துக்கிட்டு இருந்தாங்க. அப்பவும் பிரச்சனை இருந்திருக்குது, சிவனா விஷ்ணுவான்னு இல்லையா? எல்லாம் ஒண்ணுதான் எழுதி வச்சிருக்குது இல்ல? இந்த பிர்லா மந்திர்ல எழுதி வச்சிருக்கு பாருங்க. பிர்லா மந்திர்ல பின்னால சுவத்துல அங்க எழுதி வச்சிருக்கு பாருங்க, எல்லாம் ஒண்ணுதானே எழுதி வச்சிருக்கு. ஆனா அங்க போறவங்களுக்கு எத்தனை பேருக்கு புரியுது? புரியுது. ஏதோ அந்த காலத்துல எதையாவது பண்ணி வைப்போமேன்னு பண்ணியிருக்கிறாங்க, மக்களுக்கு புரியல. அப்ப அன்பு வந்துட்டா சரி, இறைவன் யாருக்கு அருள் புரிவான்? புராணங்கள்ல என்ன சொல்லியிருக்கு? யார் தர்ம நெறிப்படி வாழுகிறார்களோ அவர்களுக்கு தானே அருள் புரிவான். நீ உன் சரீரத்தை என்ன பண்ணணும்? உன்னுடைய செயலுக்கு ஏற்ற விளைவுதான் நான் கொடுக்கிறேன். நீ நல்லதும் செய்யலாம், கெட்டதும் செய்யலாம். நீ கெட்டது செஞ்சா நான் தீய பலனை கொடுப்பேன், நல்லது செஞ்சா நல்ல பலனை. இது உன்னுடைய தாய். இப்படித்தானே புராணம் சொல்லி இருக்குது. இந்துக்கள் அப்படி இருக்காங்களா? இல்லவே. கடவுளை வேண்டுற அளவுல நிக்குது. வேண்டி பெற வேண்டியது ஏதாவது இருக்குதா? ஒண்ணுமே இல்லை. அதனால தடமாறி விட்டது. அதே போலதான் கிறிஸ்டியானிட்டியும் அப்படித்தான் இருக்குது, இஸ்லாமும் அப்படித்தான் இருக்குது, உலகத்துல எல்லா மதமும் அப்படித்தான் இருக்குது. அதனாலதான் அப்புறம் கடைசியில பேசுவோம். அதனாலதான் பக்தி யோகம் என்பது தவறு அல்ல. அது ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு. அதன் பிறகு நீங்க எங்க வந்துடணும்? ஞான யோகத்துக்கு. ஞான யோகங்கிறது இப்ப நாம செஞ்சிருக்கிறதா ஞான யோகம், சரியா? அப்போ ஞான யோகத்துக்கு வரணும்னா தவம் செய்யணும். அதான் தியான யோகம். அதுக்கு பேரு ராஜயோகம். ராஜயோகம்னா 5 புலன்களையும் ஆட்சி செய்கிறது ராஜா.
தியான யோகம். அப்போ பக்தி யோகம், ராஜயோகம் அல்லது தியான யோகம், அப்புறம் என்ன யோகம்? ஞான யோகம். எல்லா யோகாவிலையும் கடைபிடிக்க வேண்டியது என்னன்னா கர்ம யோகம். கர்மயோகம் தான் சொல்லியிருக்குது எல்லாத்திலும். கர்மானா வினை, யோகம்னா இனிமை. தர்ம நெறிப்படி நீ வாழணும். எதுக்கு எப்படி வாழணும்? உடல் நலத்தோட வாழணும். அந்த கர்ம யோகம் சொல்லியிருக்கு. நம்ம மகரிஷி அதை சொல்றாங்க. கர்ம யோகத்துல என்ன சொல்லியிருக்குது? நீ உடல் நலத்தோட வாழணும்னா என்ன செய்யணும்? உணவு, உழைப்பு, உறக்கம், பாலுறவு, எண்ணம், இந்த ஐந்தையும் அளவு முறை காக்கணும். இப்ப உடல் பயிற்சி, காய்கறி பயிற்சி செய்யணுமில்ல? உடல் நலத்துக்கான கர்ம யோகம் வந்தாச்சா? பொருள் வளத்துக்கு என்ன சொல்லியிருக்குது? நீ கடமை உணர்வோட ஒவ்வொருவரும் ஒரு தொழில் திறமையை வளர்த்து கொண்டு ஆக்கத்துறையில் அறிவை செலுத்தி சமுதாய நலனை முன்வைத்து ஒரு தொழில் திறமையை வளர்த்து கொண்டு நீ உழைத்து கடன்பட்ட உணர்வோடு தேவையான பொருளை ஈட்டி என்ன செய்யணும்? நீ சிக்கனமா பயன்படுத்தி பிறருக்கு கொடுக்கணும். அத கர்மயோகத்துல சொல்றோம், உன் வருவாயில் 100க்கு 1 ரூபாயையாவது பிறருக்கு கொடு. இருக்குது கர்மயோக நெறி. அதான் அங்க சொல்லிட்டு இருக்கோம். இல்ல? அப்ப பொருள் துறையில உறவு வந்தாச்சா? கர்மயோக நெறியில நீ இறைவனை உணர்ந்தாகணும். அப்பதான் உனக்கு சமாதானம் வரும், மன நிறைவு வரும். அப்ப வந்து சொல்லியிருக்கிறோம், எங்கும் நிறைந்த இறைநிலை தான் என்னிடம் அறிவாக இருக்கிறது என்பதை நீ புரிந்து கொள்ளணும். அடுத்தது உறவு. தாய், தந்தை, குரு, ஆட்சி தலைவர், தெய்வம் மதித்து ஒழுகுதல் வேண்டும் இல்லையா? அப்புறம் எப்படி வாழணும்? சகிப்பு தன்மை, விட்டு கொடுத்தல், தியாகம், நல்ல பண்புகளோட வாழணும்னு சொல்லியிருக்கோமா இல்லையா? அன்பு, கருணை, அதானே சொல்லியிருக்கிறோம். கர்மயோகத்துல இதானே சொல்லியிருக்கு. எல்லா உயிர்களையும் நேசியுங்கள், தான் கர்மயோகம். தான் கர்மயோகம். இப்போ கர்மயோகத்துல நம்ம என்ன செய்யணும்? ஐந்தில் அளவு முறை காக்கணும், உடல் பயிற்சி பண்ணணும், காயகல்பம் பண்ணணும், தவம் பண்ணணும், ஆக்கத்துறையில் அறிவு செலுத்தி ஊக்கமுடன் உழைக்கணும், பொருள் ஈட்டணும், சிக்கனமா இருக்கணும், ஏழைகளுக்கு உதவணும், இவ்வளவுதானே. எல்லாத்தையும் அன்பு செலுத்தணும், சகிப்புத்தன்மை, விட்டுக் கொடுத்தல், புறங்கூறாமை, குறை காணாமை, துன்புறுத்தாமை, பிறர் குற்றங்களை மன்னித்தல். இப்படி வாழ்ந்தோம்னா கர்ம யோக நெறி இவ்வளவுதானே, பக்தி யோகம் இதானே சொல்லுது, ஞான யோகம் இதானே சொல்லுது. இப்படித்தானே வாழணும். உடல் நலத்தோடு வாழலாம், நீண்ட நாள் வாழலாம், பொருள் வளத்தோடு வாழலாம், நட்பு நலத்தோடு வாழலாம், உலக இன்பங்களை அனுபவிக்கிறதுல மன நிறைவு பெறலாம். இவ்வளவுதானே, இவ்வளவுதான் கர்ம யோக நெறி. வேற என்ன இருக்கு சொல்லுங்க? வேற ஒண்ணுமே இல்லை. இவ்வளவுதான் பக்தி யோகம், ஞான யோகம், கர்ம யோகம், யோக நெறிகள். அப்படி அவன் பண்ணி சிந்திச்சாதான் எது தெய்வம்னு தெரியும். அப்ப ஞான யோகத்துல தியான யோகம் உள்ளவன். வேற என்ன யோகம் இருக்கு சொல்லுங்க? எனக்கு தெரிய இவ்வளவுதான், வேதங்கள்ல இவ்வளவுதான் சொல்லி இருக்குது. வேதாத்திரி மகிழ்ச்சி இதுதான் சொல்றாரு. நானும் சிந்திச்சு பார்த்தேன், என் அறிவுக்கு தான் சரின்னு பட்டிருக்குது. இனிமே நீங்க என்ன கருத்து சொல்றீங்களோ அதை ஆராய்ச்சிக்கு எடுத்துக்கலாம். அனைவருக்கும் நன்றி, மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள். வாழ்க வளம்.